நீங்கள் குடியிருக்கிற வீடு எத்தனை சென்ட்டு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். அது எப்படி அளக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதாவது ஒரு நிலத்தில் ஒரு அடி நீளமும் ஒரு அடி அகலமும் இருக்கக்கூடிய பரப்பளவை ஒரு சதுர அடி நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போது ஒரு சென்ட்டுங்கிறது எவ்வளவு? ஒரு சென்ட்டுங்கிறது ஒன்றுங்கள் இல்லை, அதாவது நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு சதுரடி சேர்ந்ததை தான் ஒரு சென்ட்டு நிலம். இப்போது இந்த எக்ஸாம்பிளுக்கு ஒரு நிலத்தை எடுத்துக்குவோம். இதோட நீளம் முப்பத்தி ஆறு அடி இருக்குது, அகலம் முப்பத்தி ரெண்டு அடி இருக்குது. ஸோ இதை ரெண்டுத்தையும் நம்ம பெருக்கணும் அப்படின்னா இதோட பரப்பளவு எவ்வளோங்கிறது கிடைக்கும். அதாவது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுரடி. இது எத்தனை சென்ட்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சென்ட்டு அளவோட நம்ம டிவைட் பண்ணணும். அதாவது நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு ஆறால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா அது எத்தனை சென்ட்டுங்கிறது கிடைக்கும். ஸோ ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிவைடட் பை நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு ஆறால் டிவைட் பண்ணும்போது மொத்தம் ரெண்டு புள்ளி ஆறு நாலு சென்ட்டு இந்த காலி மனையோட அளவு. ஸோ இப்படி தான் ஒரு நிலத்தை நம்ம அளக்கணும்.